Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரட்சித் தலைவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களில் நடித்துக் கொண்டிருந்த போது அங்கிருந்த திருச்சி லோகநாதனுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஓய்வு நேரங்களில் இருவரும் கேரம் விளையாடுவார்களாம். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சிறு பிராயத்தில் மக்கள் திலகம் நடித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு குருவாக இருந்து நடிப்பு, இசை, நடனம், சண்டை காட்சி என எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர் காளி என்கின்ற ரத்தினம். அவர் அக்காலத்திய பிரபல நடிகர்தான். அவரிடத்திலும் அவரது மனைவியான சி டி ராஜகாந்தம் அம்மையாரிடமும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதும் புரட்சித் தலைவருக்கு உண்டு என்று ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருந்தோம். ராஜகாந்தம் அம்மையார் புரட்சித் தலைவரை எங்கேயாவது பார்த்துவிட்டால் ஆண்டவனே என்றுதான் அழைப்பாராம். அதே போல புரட்சித் தலைவரும் சி டி ராஜகாந்தம் அம்மையாரை கண்டால் ஆண்டவனே என்றுதான் அழைப்பாராம். அவருடைய மருமகன்தான் திருச்சி லோகநாதன். அவர் முதன் முதலில் ஜூபிட்டர் தியேட்டரில் நடிகராக சேர்ந்து பின் பாடகராக மாறியவர். திருச்சி லோகநாதன் அவர்களின் பாடல் ஒன்று நாடோடி மன்னன் படத்தில் புரட்சித் தலைவரால் விரும்பி சேர்க்கப்பட்டது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்தான் அந்த பாடலை எழுதியவர். அந்த பாடலில் சில வரிகள் அன்றைய காங்கிரஸ் அரசியலை விமர்சிப்பது போல இருந்ததாக சொல்லி அவ்வரிகளை எல்லாம் வெட்டி தள்ளிவிட்டார்கள். அதற்காக பின்னர் திருச்சி லோகநாதனிடம் எம்ஜிஆர் தான் ஏதோ தவறு செய்துவிட்டது போல அப்பாடல் இடம்பெற முடியாமைக்காக பல முறை மன்னிப்பு கேட்டாராம். இவற்றையெல்லாம் ஜானகி அம்மையார் புரட்சித் தலைவருடன் வாழ்ந்த தன் நினைவுகளை பதிவு செய்திருக்கிறார். மேலும் அவர் வேடிக்கையாக ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுகிறார். கேரம் விளையாடுவது மட்டுமல்ல, புரட்சித் தலைவருக்கு நன்றாக சீட்டு ஆடவும் தெரியும். எதிராளிகள் எவ்வளவு நிதானமாக விளையாடினாலும் சீட்டு ஆட்டத்தை பொறுத்து வெற்றி என்னவோ புரட்சித் தலைவருக்கு தானாம். பிடித்த நேரத்தில் செஸ் விளையாடுவதிலும் அவருக்கு ஆர்வம் உண்டு. தோட்டத்தில் சில நேரங்களில் சீட்டு ஆட்டம் உண்டு. காசு வைத்தெல்லாம் விளையாடுவதில்லை. பதிலாக தோற்று போனவர்கள் அடுத்த ஆட்டம் முடிகிற வரை ஆடாமல் அசையாமல் தலையணையை தலையில் சுமந்தபடி உட்கார்ந்து ஆட வேண்டும். காசு இல்லாமல் சீட்டு ஆடுவதற்கு இந்த திட்டத்தை உருவாக்கி தந்தவரே எம்ஜிஆர் தானாம். எப்போதாவது சில நேரங்களில் இவரும் கூட தன் தலையில் தலையணையை சுமந்து அமர்ந்திருப்பாராம். பார்க்க வேடிக்கையாகவும் ஒரே சிரிப்பாகவும் இருக்கும் என்று ஜானகி அம்மையார் குறிப்பிடுகிறார். தலைவருக்கு சிறுவயதில் இருந்தே விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் உண்டு. சடுகுடு விளையாட்டில் அவர்தான் கில்லாடி. மூச்சு பிடித்து பாட்டு பாடி நடுக்கோட்டை தாண்டி எதிர்த்தரப்பிற்குள் புகுந்து சூறாவளியாய் சுற்றி சுழன்று ஏக காலத்தில் எதிரிகள் அத்தனை பேரையும் இழுத்து கொண்டு வந்து நடுக்கோட்டை தொடும் வரை தம் பிடித்து நிற்பேன் என்று தன்னிடம் எம்ஜிஆர் சொன்னதாக ஜானகி அம்மையார் நினைவு கூறுகிறார். கிட்டிப்புள், குதிரைக்கல் போன்ற ஆட்டங்களில் நான் தான் ஹீரோ என்றும் எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாராம். அந்த ஆர்வமே எதிர்காலத்தில் எல்லாவற்றிலும் எதிரொலித்தது. எந்த ஒன்றிலும் தன்னை தகுதி உள்ளவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் புரட்சித் தலைவர் குறியாக இருப்பார். குதிரை சவாரி பழகிக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஸ்டூடியோவில் இருக்கும் குதிரைகளோடு தான் எப்போதும் இருப்பாராம். அதுபோல உடம்பை வலிமையோடும் கட்டுக்குலையாமல் என்றும் நிலையாக தன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு எப்போதும் உண்டு. அது எப்படி ஆரம்பமானது என்பதை சிரித்துக்கொண்டே ஒருமுறை சொன்னாராம். நந்தாராம் பயில்வான் என்று ஒரு நடிகர் இருந்தார். அழுத்தம் திருத்தமாய் அழகாயிருப்பார். அவரை பார்த்துதான் அவரைப் போலவே நானும் இருக்க வேண்டும் என்று விசேஷ தேக பயிற்சி செய்ய ஆரம்பித்தேன் என்று சொன்னாராம். திறமை உள்ளவர்களை பார்த்து தன் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தீவிரமாக இருந்த இவரைப் போல் இன்னொருவர் இந்த யுகத்தில் இருக்க முடியுமா என்று பூரிப்புடன் எழுதுகிறார் ஜானகி அம்மையார். அப்பொழுது சென்னையில் ரிக்ஷாக்காரர்கள் மீது ஏக கெடுபிடிகள் நடந்து கொண்டிருந்தது. அவர்களுக்கு உரிமம் வழங்கப்படவில்லை. அவர்கள் இயக்கமே நின்று போனது. அதை அறிந்த புரட்சித் தலைவர் ரிக்ஷாக்காரன் படம் வெற்றி கண்ட பிறகு சென்னை நகர ரிக்ஷாக்காரர்களை ஒன்றிணைத்து ஏறக்குறைய ஆறாயிரம் பேருக்கு இந்த தோட்டத்தில் இருந்து மழைக்கோட்டுகளை மனமுவந்து வழங்கியிருக்கிறார். மழைக்கோட்டு தந்த மகராசன் என்று புரட்சித் தலைவரை அக்காலத்து ரிக்ஷாக்காரர்கள் பாராட்டி மகிழ்ந்தார்கள். அவர்களுக்கு கூட்டுறவு முறையில் ரிக்ஷாக்கள் வாங்கி கொடுத்து எந்த தொழிலாளியும் எவரிடத்திலும் கை கட்டி நிற்கக்கூடாது என்ற நோக்கோடு அந்த ரிக்ஷாக்களுக்கு அவர்களையே சொந்தக்காரர்கள் ஆக்கினார். இவர்களை முழுதும் புரிந்து கொண்டவன் நான், இவர்களின் கால்களையும் கைகளையும் வணங்குகிறவன் நான் என்று என் அன்பு நாயகன் சொல்வார் என்று ஜானகி அம்மையார் குறிப்பிடுகிறார். ஜானகி அம்மையார் குறிப்பிட்ட மற்றும் ஒரு சம்பவத்தை பற்றி காணலாம். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி உரிமையாளர் சச்சிதானந்தம் பிள்ளை அவர்கள் எப்பொழுதும் மக்களின் மனதை அறிந்தே நாடகங்களை போடுவார். அவர் கதர் பக்தி என்கின்ற ஒரு சுதந்திர போராட்ட நாடகத்தை தயாரித்து நடித்துக் கொண்டிருந்த போது நாடகத்தில் வரும் மக்கள் மீதான தடியடி காட்சி ஒன்று ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்க போலீசார் வந்து நாடகத்தை நிறுத்தும்படி ஆயிற்று. இதை அறிந்த ஆங்கில ஆட்சி அந்த நாடகத்தை எங்கும் போடக்கூடாது என்று தடை விதித்தார்களாம். அந்த வன்முறை காட்சி கூடாது என்று காந்தியடிகள் சொன்னதாக உத்தரவு வர மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த காட்சியே இல்லாமல் அந்த நாடகத்தை பார்க்க ஆரம்பித்தார்களாம். அப்பொழுது புரட்சித் தலைவருக்கு வயது பதிமூன்று. அந்த மாபெரும் மகாத்மாவின் பேச்சை மக்கள் எப்படி நம்பி ஏற்று கீழ்ப்படிந்தார்கள் என்பதை என்பதை அறிந்து காந்தியின் மீது மிகுந்த மரியாதை தனக்கு ஏற்பட்டது என்று புரட்சித் தலைவர் கூறியதாக ஜானகி அம்மா நினைவு கூறுகிறார்.
இதையெல்லாம் எனக்கு மட்டுமே தெரிந்த எம்ஜிஆர் என்ற நூலில் ஜானகி அம்மையார் குறிப்பிடும்போது, புரட்சித் தலைவருடன் தானும் சேர்ந்து சென்ற கூட்டங்கள் இடையே மக்களின் ஆரவாரங்களை ஆச்சரியமாக பார்த்து அவருடன் சினிமாவிலும் அரசியலிலும் பற்றற்று பயணித்தேன் என்று குறிப்பிடுகிறார். பிரபலமான ஒருவருக்கு இணையராக இருப்பது அல்லது ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பதாக சொல்லுகிற வரலாற்றில் ஜானகி அம்மாவின் தியாகம் மறக்க இயலாதது என்று அவரை பற்றி நன்கு அறிந்தவர்கள் கூறுகின்றனர். நல்லவருக்கு காலம் உண்டு மறந்துவிடாதே என்று பாடி புகழ் சேர்த்து போன புரட்சித் தலைவரின் நினைவுகளை பலவாறாக ஜானகி அம்மையார் சொல்கிறார். அவற்றை பின்வரும் காணொளிகளில் காண்போம். ஜானகி அம்மா பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.